தங்கம் தங்கம், ஒரு ஒரு நியூ இயருக்கும் எல்லாரும் ஏதோ ரெசல்யூஷன் எடுப்பாங்கல்ல, அதாவது இந்த வருஷம் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், இந்த வருஷம் இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன என்ன
அதே மாதிரி என் தங்கம் இந்த வருஷம் என்ன ரெசல்யூஷன் எடுத்துச்சு?
இந்த வருஷம் ஃபுல்லாக உனக்கு டயட் ஃபுட்டாக கொடுக்கணும்னு எடுத்திருக்கேன்.
என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா தங்கம், நான் ஃபேட் ஆகிடக்கூடாதுன்னு அவ்வளோ போராடுறியா?
பாசமும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. ஒரு ஒரு ஈடு இட்லியை வச்சா ஒரு ஆள் காலி பண்ணிடுறேன். அதுவும் குழி குட்டி குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ இவ்வளோ பெரிய குழியில் ஊற்றியே நீ ஒரு ஈடு இட்லி காலி பண்ணிடுற. தோசை ஊற்றலான்னு அடுப்புக்கு போனால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சாலிடாக ஆகுது. ஒரு ஆள் ஒரு தோசை ரெண்டு தோசை தான் சாப்பிடுவான். நீ என்னடான்னா பத்து இருபது தோசை அடுக்கிக்கிட்டே போகிற. இப்போ அடுக்கிக்கிட்டே போனால் பெருத்துக்கிட்டே போறியே, யார் உன்னை வெளில போனால் அசிங்கமாக பார்க்க மாட்டாங்க? அதனால தான் இந்த வருஷம் ஃபுல்லாக உனக்கு சோறே கிடையாது, டயட் ஃபுட்டாக கொடுத்து உனக்கு கொல்லணும். அதுதான் என் இந்த வருஷத்தோட ஒரு ஏம், என்னுடைய லட்சியம்.
அப்போ எனக்கு பசிக்கும்ல, சாப்பிட்ணும்ல, வளர்ற புள்ள சாப்பிட்ணும்ல.
பட்னியாக கெடா. இதுக்கு மேலே வளர்ந்து நீ என்ன பண்ண போற? வளர்ந்த வரைக்கும் போதும், நீ சாப்பிடாம பட்னியாகவே கிட.
நம்ம பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற அடுத்த இட்லி இன்னொருத்தவங்களோடதுமா.
எங்கள் அம்மா இருந்தால் இப்படி சொல்லுமா?
அவங்களும் தான் சொல்கிறாங்க, அவங்களால சுட முடியல தானே இப்போ என்ன சொல்ல சொல்கிறாங்க?
அவங்க சொன்னாலே எனக்கு தனியாக செஞ்சு தருவாங்க சாப்பாடெலாம் சாப்பிட்றது.
கிழிப்பாங்க. இருபது தோசை ஒரு ஆள் உட்காந்து நின்று சுட முடியுமா?
எங்கள் அம்மா சுடுவாங்க.
ம், சுடுவாங்க. சரி தங்கம், நீ என்ன ரிசல்யூஷன் எடுத்த?
இந்த வருஷமாவது எப்படியாவது குடிக்க கற்றுக்கிட்டு உன்னை துரத்தி துரத்தி அடிக்கணும்டி. அதுதான் நான் எடுக்க போகிற முதல் ரிசல்யூஷன்.
ஆ, என்னது கேட்கல?
ஆ இல்லை தங்கம், இந்த வருஷமாவது உன் கூட நல்ல புருஷனா நல்லா குடியும் கொடுத்தணுமா குடும்பம் நடத்தணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
ஆ,
அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ரெசல்யூஷன் தங்கம்.
இதை நான் நம்பணுமா?
சத்தியமாக நீ யூஸ் பண்ணுற ஃபோன் மேலே சத்தியமாக
ஏன் அதுவும் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
இது நல்லா இருக்கிறது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த ஃபோனை உடைச்சிட்டா நீ ஒழுங்காயிருவ.
இது
இல்லை தங்கம், நல்லா இருக்கு உன் ஃபோனு, சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். எங்கே வாங்கினது?
நீ நடிச்சது போதும் போ.
கடையிலையா?
நீ என்ன சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியும்.